அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடத்துல ஆடி தபசு எந்த நாள்ல எந்த தேதியில வருதுங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஆடி தபசு அப்படின்னாவே நம்மளுடைய ஞாபகத்துக்கு வர்றது சங்கரன் கோவில்ல நடைபெற இருக்கிற ஆடி தபசு திருவிழா தான். இந்த ஆடி தபசு நாள்ல தான் அன்னை கோமதி அம்மாள் ஒற்றை கால்ல ஊசி முனையில தவம் இருந்ததா சொல்லப்படுது. சிவனும் விஷ்ணுவும் வேறு வேறல்ல, இருவருமே ஒன்றுதான் என்பதை விளக்கக்கூடிய வகையில சங்கர நாராயணராக இருவரும் காட்சி தந்திருக்காங்க. அதுவும் இந்த ஆடி தபசு நாள்ல தான் நடந்திருக்கு. ஆடி தபசு இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடம் ஜூலை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஆடி மாதம் ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று வருகிறது. அன்றைய தினம் ஆடி பௌர்ணமி. மீண்டும் ஒரு முறை இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடம் ஜூலை மாதம் இருபத்து ஒன்றாம் தேதி ஆடி மாதம் ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று ஆடி தபசு. இந்த நாள்ல அன்னையை வணங்கி அவரது அருளை பெறுவோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.